Sri Narasimha Swami திருக்கோயில், நாமக்கல். இது வியக்க வைக்கும் கட்டிடக்கலை அழகை கொண்ட ஒரு பாறை வெட்டு கோயில். நாமக்கல் நகரில் உள்ள இந்த கோயில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயில் அல்லது அருள்மிகு நரசிம்ம சுவாமி கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இது நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நேர் எதிரே மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலின் பெயராலேயே திருவரைக்கல் எனப்படும் நாமக்கல் நாமகிரி என முன்பு புராணங்களில் குறிப்பிடப்படுகிறது. இந்த கோயில் இந்திய தொல்பொருள் ஆய்வகத்தின் கீழ் உள்ளது. மேலும் இது நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலைப் போலவே முக்கியத்துவத்தையும் பெறுகிறது. மூன்று கடவுள்களும் இங்கு காட்சியளிப்பதால் இது திருமூர்த்தி கஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. முந்தைய பாண்டிய மன்னன் அனுமனுக்காக தோன்றிய ஸ்ரீ நரசிம்மருக்கு ஒரு கோயிலை கட்டியதாக கூறப்படுகிறது. இந்த கோயில் மூன்று பக்கங்களிலும் சுற்றுச்சுவரை கொண்டுள்ளது மற்றும் இயற்கையாகவே நாமக்கல் கோட்டையின் ஒரு பகுதியாக இருக்கும் ஒரு குன்றால் பாதுகாக்கப்படுகிறது. இங்கு ஒரு கல்லே துவஜஸ்தம்பமாக உள்ளது. அதன் கீழே ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமியின் சிலை உள்ளது. இதற்கு அப்பால் உலோக துவஜஸ்தம்பம் கொண்ட பல தூண் மண்டபம் உள்ளது. நாமக்கல் நரசிம்ம சுவாமி கோயிலின் புராண கதை என்ன என்பதை பார்ப்போம். ஆஞ்சநேயர் கோயில், நாமக்கல் கோட்டை மற்றும் நரசிம்ம சுவாமி கோயிலின் அனைத்தும் ஒரே புராண கதையால் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த கோயில் அமைந்துள்ள மலை நேபாளத்தில் ஹனுமான் கண்டெடுத்த சால கிராமம். இலங்கைக்கு திரும்பும் வழியில் நாமக்கல்லின் மையத்தில் அமைந்துள்ள கமலாலய குளத்தின் அருகே குளிக்கவும் காலை பிரார்த்தனை செய்யவும் ஹனுமன் நாமக்கல்லில் இறங்கினார். கல்லை எங்கே வைப்பது என்று அவர் யோசித்துக் கொண்டிருந்தார். அருகில் லட்சுமி தேவியை அவர் கண்டார். பின்னர் ஹனுமான் தனது பிரார்த்தனைகளை முடித்து திரும்பும் வரை அதை பிடித்துக் கொள்ளுமாறு தேவியிடம் கேட்டார். இருப்பினும் அவர் சரியான நேரத்தில் வரவில்லை என்றால் கல்லை தரையில் வைக்கலாம் என்று அவள் எச்சரிக்கிறாள். அவர் திரும்பி வரும்போது கல் ஏற்கனவே தரையில் வைக்கப்பட்டிருப்பதை காண்கிறாள். ஹனுமன் அதை நகர்த்த முயற்சிக்கிறார். ஆனால் அது அவரது முயற்சியால் கனமாகவும் பெரியதாகவும் வளர்ந்து இறுதியில் ஒரு குன்றாக மாறுகிறது. பின்னர் நரசிம்ம சுவாமி அவர்கள் இருவரின் முன்பும் தோன்றி குன்றை தனது வசிப்பிடமாக மாற்றுவதாக கூறுகிறார். இந்த மலை இன்று நாமகிரி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு நரசிம்ம சுவாமியின் பாறையில் வெட்டப்பட்ட கோயில் உள்ளது. இத்திருக்கோயில் மலையின் மேற்கு புறம் குடவரையில் அமைந்துள்ளது. ஸ்ரீ நாமகிரி தாயாரின் சிறப்பு. இங்கு அமைந்துள்ள அரிநாமகிரி தாயார் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ஸ்ரீ நரசிம்மரை தரிசித்தவாறு தவம் செய்வது போல் அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள நரசிம்ம தீர்த்தத்தில் நீராடி தாயாரை பூஜிக்க சகல செல்வங்களும் கொழிக்கும் மற்றும் பில்லி சூனியம் போன்றவை ஒரு மண்டல காலத்திற்குள் விலகும் என்ற நம்பிக்கை உள்ளது.
தாயார் சன்னதி கிழக்கு நோக்கி உள்ளது. அவள் அமர்ந்த நிலையில் காணப்படுகிறாள். இந்த அம்பாள் ஸ்ரீ நாமகிரி தாயார் என்று அழைக்கப்படுகிறாள். நாமகிரி தாயாருக்கு ஒரு உற்சவ மூர்த்தி சிலை உள்ளது. முழு தாயார் சன்னதியும் பலத்தூண் மண்டபத்தில் அமைந்துள்ளது. வெண்ணெய் தாழி கிருஷ்ணருக்கு ஒரு துணை சன்னதியும் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மற்றொரு துணை சன்னதியும் உள்ளன. இரண்டும் கிழக்கு நோக்கி உள்ளது. துளசி நாச்சியார் மற்றும் தேசிகருக்கும் துணை சன்னதிகள் உள்ளன. முதலில் கருவறையில் பத்து படிகள் ஏறி செல்ல வேண்டும். அங்கு சேனை முதல்வர் சன்னதி உள்ளது. படிகளின் இருபுறமும் ஸ்ரீ விநாயகர் மற்றும் ஸ்ரீ காளிங்க நர்த்தன கிருஷ்ண சிலைகள் உள்ளன. மேலும் பக்தர்கள் கருவறையை அடையும் முன் இந்த சிலைகளை பிரார்த்தனை செய்ய வேண்டும். மூலஸ்தானத்தை நோக்கி ஒரு கருடாழ்வார் சிலை உள்ளது. கருவறையில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமியின் மூலவர் கம்பீரமாக காணப்படுகிறார். அவருக்கு பக்கத்தில் பிரம்மாவின் குழந்தைகள் என்று கருதப்படும் சனகன், சனாகதன் ஆகியோர் உள்ளனர். அவர்கள் ஸ்ரீ நரசிம்மரின் காதில் கிசுகிசுக்கிறார்கள். அவர்களைத் தவிர சூரியன், சந்திரன், மகாவிஷ்ணு மற்றும் ஈஸ்வரன் ஆகியோர் உள்ளனர். உற்சவமூர்த்தி தமிழில் அச்சம் தீர்த்தர் என்றும் சமஸ்கிருதத்தில் பிரகலாத வரதன் என்றும் அழைக்கப்படுகிறார். அதே மூலஸ்தானத்திற்கு ஸ்ரீ திருவிக்ரமன், ஸ்ரீ வராகமூர்த்தி, ஸ்ரீ வைகுண்ட நாராயணன் மற்றும் ஸ்ரீ சம்ஹாரமூர்த்தி ஆகியோரின் புடைசிற்ப சித்திரம் உள்ளது. மூலஸ்தானத்தின் வாசலில் துவாரபாலகர்கள் உள்ளனர். மர அமைப்புடன் கண்ணாடி பலகத்தில் அமைக்கப்பட்ட பலாமரமான ஸ்தல விருட்சத்தை அவர்கள் பாதுகாத்து வருகின்றனர். இது சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ நம்மாழ்வார் மற்றும் ஸ்ரீ ராமர் ஆகியோருக்கு துணை சன்னதிகள் உள்ளன. மேலும் அனைத்து சன்னதிகளும் தெற்கு நோக்கி உள்ளன. இங்கு வலது காலை தரையில் ஊன்றியும் இடது காலை மடி மீது வைத்தும் ஸ்ரீ நரசிம்மர் வீற்றிருக்கிறார். ஸ்ரீ நரசிம்மர் சிறப்பு. இத்திருக்கோயில் மலையின் மேற்கு புறம் குடைவரையில் அமைந்துள்ளது. பூஜக முனிவர்களான சனக சனந்தர்களும் சூரிய சந்திரர்களும் கவரி வீசி வலதுபுறம் ஈஸ்வரனும் இடதுபுறம் பிரம்மாவும் பகவான் இரண்யனை அழித்த உக்ரம் தீர வழிபடுகிறார்கள். ஸ்ரீ மகாலட்சுமியின் தவத்தில் மகிழ்ந்ததால் இங்கு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் என அழைக்கப்படுகிறார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் ஒரே இடத்தில் அருள்பாலிப்பதால் மும்மூர்த்தி ஸ்தலம் என அழைக்கப்படுகிறது. இங்கு இரண்யனை வதைத்த பின் இரத்தக்கரையுடன் கூரிய நகங்களுடன் பகவான் காட்சி தருகிறார். உலகின் சிவன் சில இடங்களில் மட்டுமே பிறைச்சந்திரனுடன் காட்சி தருகிறார். அவற்றில் ஒன்று இத்திருத்தலம். தல வரலாறு. தேவசபையில் சகல குணம் பொருந்தியவர் மகாவிஷ்ணுவே என்ற கருத்து இருந்தது. அதனையொட்டி துர்வாச முனிவரிடம் வணங்கி தேவேந்திரன் விளக்கம் கேட்டார். ராஜச கோலத்தில் பிரம்மாவும் மகாலட்சுமியும் தாமச உலகில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவும் பரமேஸ்வரியும் தோன்றியதாக கூறினார். மேலும் சரஸ்வதியை நான்முகனும் ஈஸ்வரியை ஈஸ்வரனும் லட்சுமியை மகாவிஷ்ணுவும் மணந்ததாக கூறினார்.
சகலவிதமான பொறுமையுடன் ராஜச கோலத்தில் பிறந்த மகாலட்சுமியை வகித்து உலகத்தை காப்பாற்றி வருவதால் மகாவிஷ்ணுவே சிறந்தவராவார் என கூறினார் தூர்வாச முனிவர். இதை கேட்ட இந்திரன் இதனை பரீட்சை மூலம் அறிய நினைக்கிறேன் என்றார். பகவானை மனதில் தியானித்து தூர்வாசர் சத்தியலோகம் சென்றார். அங்கு மகாவிஷ்ணு நித்திரையில் இருந்தார். தூர்வாச முனிவரின் வேகத்தைக் கண்ட துவார பாலகர்கள் அவரை தடுக்கவில்லை. தான் வந்ததும் மகாவிஷ்ணு நித்திரையில் இருப்பதைக் கண்டவுடன் மகாவிஷ்ணுவின் மார்பில் எட்டி உதைத்தார். மகாவிஷ்ணு கோபம் கொள்ளாமல் சாந்த முகத்துடன் முனிவரை பார்த்து, தாங்கள் உதைத்ததால் எனது மார்பு பகுதி புனிதம் அடைந்ததாகவும் தங்கள் பாதம் வலிக்குமே என கூறி முனிவரின் பாதத்தை வருடினார். உடனே தூர்வாசர் தெளிவடைந்து மகாவிஷ்ணுவுடன் பிழையை பொறுத்தருளுமாறு கேட்டார். இட்ட பணியை செய்வதற்கரிய துவார பாலகர்களை மூன்று பிறவிகள் எடுத்து தமக்கு விரோதமாக வாழ்ந்து இருப்பிடம் அடைவீர் என தண்டனை கொடுத்தார். பகவானை பிரிய மனமற்ற துவாரபாலகர்கள் பகவானின் கட்டளைப்படி மூன்று பிறவிகள் தங்களுக்கு விரோதமாக பிறக்கிறோம், ஆனால் தங்களாலேயே மரணமடைய வேண்டும் என வேண்ட இறைவனும் அவ்வாறே வரம் தந்தார். அவர்கள் அரக்கன் மதுக்கைடவர்கள் போல் துவாரபாலகர் இருவரும் இரண்யகசிபு மற்றும் இரண்யாட்சன் ஆக பிரிந்து இரண்யாட்சன் பூமியை அபகரித்து பாதாளத்தில் ஓடி ஒளிந்து கொள்ள மகாவிஷ்ணு யஞ்ஞவராக அவதாரம் எடுத்து வதம் செய்து பூமி தேவியை காப்பாற்றினார். இரண்யகசிபு கடும் தவத்தை மேற்கொண்டு பரமசிவனிடம் இருந்து ஐம்பது கோடி ஆட்களையும் தேவர்கள், மானுடர், ஜலம், அக்னி, விஷம், ஆயுதங்கள் இவைகள் எவையாலும் மற்றும் பூமி, ஆகாயம், பகல், இரவு வேளைகளில் சாகாவரம் பெற்றான். பரமேஸ்வரனின் வரத்தால் மூவுலகையும் முனிவர்களையும் தேவர்களையும் மனிதர்களையும் ஆண்ட இரண்யனின் ஆட்சியில் எவ்வித யாகமும் பஜனைகளும் நடைபெறவில்லை. இதனை கண்ட தேவர்கள் மகாவிஷ்ணுவுடன் முறையிட அவர் சக்கரத்தாழ்வாரை பிரகலாதனாக இரண்யன் மகனாக பிறக்க கட்டளையிட்டார். கருவிலேயே நாரதரால் அனைத்தும் கற்ற பிரகலாதன் தக்க வயதில் குருகுலத்திற்கு இரண்யன் அனுப்பினான். இரண்யன் கட்டளைப்படி இரண்யாக நமக என ஆசிரியர் முதலடி போதிக்க அவன் ஓம் நமோ நாராயணாய நமக என கூறினான். அதன்படி இரண்யனிடம் ஆசிரியர் கூற பல வகையாலும் தண்டித்து முயற்சித்து பார்த்தான் இரண்யன். கொடுமையான தண்டனை, கொலை முயற்சிகள் கூட பிரகலாதனை புஷ்பங்களாக மாறி தர்மம் மற்றும் மகாவிஷ்ணுவின் ஆசீர்வாதம் ஆகியவை பிரகலாதனை காத்தன. இதனை கண்ட இரண்யன் பிரகலாதனிடம் வேண்டுமானால் நாராயணனை எனக்கு காட்டு என கூற பிரகலாதன் எங்கும் நிறைந்திருக்கிறான் என கூறினான். அப்பொழுது அங்குள்ள தூணை இரண்யன் இடிக்க அங்கிருந்து நரசிம்மமூர்த்தி காட்சியளித்தார். அவன் பெற்ற வரங்கள் மாறுபடாமல் இரண்யனை தன் சிங்க நகம் போன்ற கூரிய நகத்தால் அவனை அழித்தார். அப்படியும் கோபம் அடங்காத ஸ்ரீ நரசிம்ம அவதார மூர்த்தியான ஸ்ரீமன் நாராயணனை சாந்தப்படுத்த மகாலட்சுமியை தேவர்கள் வேண்ட அவளும் அருகில் செல்ல பயந்தாள். பிரகலாதன் ஸ்ரீ நரசிம்மமூர்த்தியை சாந்தமடைய செய்ய ஸ்ரீ நரசிம்மர் ராஜ்ய பட்டாபிஷேக கோலத்தில் அருள்பாலித்தார். பிரகலாதனும் அது முதல் பூஜித்து வரலானான். கோயிலின் வெளிப்புறத்தில் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் சன்னதிக்கு மேற்கு நோக்கிய சன்னதி உள்ளது. கோயிலின் வெளிப்புறத்தில் ஒவ்வொரு மரத்தின் கீழும் ஒரு உயர்ந்த மேடையில் பல நாக தேவாத சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. பதினைந்து நாள் பங்குனி உத்திர விழாவின் போது நாமக்கல்லின் அனைத்து தெருக்களிலும் கோயில் உற்சவ மூர்த்திகள் கொண்டு செல்லப்படுகின்றன. திருவிழாக்கள் நரசிம்ம ஜெயந்தி மற்றும் அனுமன் ஜெயந்தி ஆகியவை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்களாகும். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் மூன்று முப்பது மணி வரை மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை.